Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த 4 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழைய நடிகர்களில் சிவாஜிக்கு அடுத்தாற்போல் வசன உச்சரிப்பில் மிகச் சிறந்து விளங்கிய நடிகர் எஸ்.எஸ்.ஆர் என்று அழைக்கப்படும் எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஆவார். இவருடைய படங்களுக்கும் நிறைய ரசிகர்கள் இருந்தார்கள். இவருடைய படங்களும் ஓரளவு நன்றாகவே ஓடின. இப்போது எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். 1962இல் வெளிவந்த படம் முத்து மண்டபம். எஸ்.எஸ்.ஆர் விஜயகுமாரி நடித்த படம். இந்த படத்தை இயக்கியவர் ASA சாமி. இந்த படம் சுமாராக ஓடியது. அடுத்து 1960இல் வெளிவந்த படம் தங்கரத்னம். எஸ்.எஸ்.ஆர் விஜயகுமாரி நடித்த படம். இயக்கியவர் எஸ்.எஸ்.ஆர். படம் சுமாராகவே போனது. அடுத்து 1966இல் வெளிவந்த மணிமகுடம். எஸ்.எஸ்.ஆர் விஜயகுமாரி ஜெயலலிதா நடித்த படம். இயக்கியவர் எஸ்.எஸ்.ஆர். வசனம் கலைஞர். படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து 1964இல் வெளிவந்த படம் அல்லி. எஸ்.எஸ்.ஆர் விஜயகுமாரி நடித்த படம். இயக்கம் எஸ்.எஸ்.ஆர். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடியது. இந்த 4 படங்களும் எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த படங்களாகும். இந்த 4 படங்களுமே 100 நாள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த படங்களாக முத்து மண்டபம், தங்கரத்னம், மணிமகுடம், அல்லி ஆகிய 4 படங்களும் இடம்பெறுகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடலுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடலை சந்திக்கிறேன். நன்றி.